ஹாய் மக்களே, welcome back to YouTube channel. Yes, நம்மளுடைய வசந்த் வசி இருக்கார் இல்லையா? ஸோ பாண்டியன் ஸ்டோர்ஸில் செந்தில் அப்படின்ற ஒரு கேரக்டர் பண்ணியிருந்தாரு. ஸோ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அவர் சீரியல் இருந்து குவிட் பண்ணிட்டு அந்த கேரக்டர் வந்து ஆக்டர் வெங்கட் தான் ரீப்ளேஸ் பண்ணி இப்போ நல்லா போயிட்டு இருக்கு சீரியல். ஸோ ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு வாரம் ஆச்சு கேரக்டர் ரீப்ளேஸ்மெண்ட் நடந்து. இதுக்கு நடுவில் முதல் முறையாக அவர் சைட்லேருந்து ஒரு விளக்கத்தை கொடுத்திருக்காரு, ஏன் வந்து சீரியலை குவிட் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுக்குமே தெரியும், அவருடைய அறிமுகம் வந்துட்டு ஜீல தான் ஆரம்பிச்சிச்சு, ஒரு ஊரில் ஒரு ராஜகுமாரி சீரியல் மூலியமா. அதுக்கப்புறம் வந்துட்டு சன்ல ஒரு சீரியல் பண்ணியிருக்காரு. அது தொடர்ந்து நம்ம விஜய் டிவிக்கு ஃபர்ஸ்ட் வந்துட்டு நம்மளுடைய பாண்டியன் ஸ்டோர் சீசன் 1 அது வந்து பிரசாந்த் அப்படின்ற ரோல் பண்ணியிருப்பாரு. அது தொடர்ந்து நம்மளுடைய பாரதிதாசன் காலனி அப்படின்ற ஒரு சீரியலில் மெயின் லீடாக பண்ணியிருப்பாரு. அது தொடர்ந்து இப்போ பாண்டியன் ஸ்டோர் சீசன் 2. ஸோ இவர் நடிச்ச சீரியல்ஸ் நிறைய குவிட் பண்ணியிருப்பாரு. ஸோ ஒரு ஊர் ஒரு ராஜகுமாரியுமே பாதியில் குவிட் பண்ணிட்டாரு. அதே போல் பாண்டியன் ஸ்டோர் சீசன் 1லையும் குவிட் பண்ணிட்டாரு. இப்போ பாண்டியன் ஸ்டோர் சீசன் 2லையும் குவிட் பண்ணிட்டாரு. ஸோ இதுக்கான கேள்விகள்லாம் அவர் சைடில் முன் வைக்கும்போது பாண்டியன் ஸ்டோர்ஸில் சீசன் 1ல ஏன் குவிட் பண்ண அப்படின்னா, அந்த கேரக்டர் வந்து 2 மந்த்ஸ்க்கு வந்து ஒரு கெஸ்ட் அப்பியரன்ஸ் அப்படின்னு தான் சொல்லி கூப்பிட்டாங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் சன்லேருந்து இங்கே விஜய்க்கு வரும்போது ஸோ உள்ள வரும்போது ஒரு நல்ல கேரக்டர் இருக்குது, ஒரு வில்லனிசமாக இருக்குது, ஸோ டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் 2 மந்த்ஸ்க்குன்னு சொல்லி எடுத்தேன். பட் அந்த கேரக்டர் வந்து நல்லா ரீச் ஆனதால கேரக்டர் கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணி மூவ் பண்ணிட்டு இருக்க ஆரம்பிச்சாங்க. பட் ஒரு வில்லன் கேரக்டர் நல்லா ரொம்ப நாள் நடிக்க முடியல அப்படின்னு சில ரீசன்ஸ்னால தான் நான் அந்த சீரியல் வந்து குவிட் பண்ணேன். ஸோ அதுக்கப்புறம் வேற ஒருத்தர் ரீப்ளேஸ் பண்ணி அந்த கேரக்டருக்கு மூவ் பண்ணாங்க. பட் எனக்கு சொன்னது 2 மாதம், நான் அதை தாண்டி நான் நடிச்சு கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் கொடுத்திருந்தாரு. அதை தொடர்ந்து இப்போ பாண்டியன் ஸ்டோர் சீசன் 2ல ஏன் குவிட் பண்ணீங்க அப்படின்ற ஒரு கேள்வி வந்ததுக்கு அவர் வந்துட்டு மூவி சைடில் வந்து எனக்கு கொஞ்சம் ஆஃபர்ஸ் வந்துருந்துச்சு, ஸோ அதனால நான் வந்து ஒரு ரிஸ்க்குக்காண்டி இந்த சீரியல் குவிட் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. ஒரு பக்கம் கண்டிப்பாக ஒரு பெரிய ரிஸ்க் தான், ஏன்னா மூவியில் கிளிக் ஆனால் தான் உண்டு, இல்லைன்னா வந்துட்டு பெருசாக அடி வாங்குவாங்க. ஸோ எதுவுமே ஒரு பெரிய ரிஸ்க் எடுத்திருக்கேன் அப்படின்ற மாதிரி தான் அவர் சொல்லியிருந்தார். மற்றபடிக்கு சேனல் கூடயோ ப்ரொடக்ஷன் கூடயோ அங்கே இருக்கிற ஆர்டிஸ்ட் கூடயோ எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. நிறைய பேர் சொல்கிறாங்க சேனல் வந்து என்னை ரிமூவ் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு, கண்டிப்பாக அந்த மாதிரி பிரச்சனைலாம் கிடையாது. சொல்ல போனால் ப்ரொடக்ஷன் வந்துட்டு என்னை ரொம்ப கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்ணாங்க, இந்த மாதிரி திருப்பி வந்துருங்க அப்படின்ற மாதிரி. பட் நான் தான் ஒரு ஃபேர் டெசிஷன் எடுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு நான் எடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருந்தாரு. அதே போல் ஒரு ஊர் ஒரு ராஜகுமாரி சீரியலுமே அவர் பாதியில் குவிட் பண்ணியிருப்பாரு. ஸோ அவரை ரீப்ளேஸ் பண்ணி தான் புவி நடிச்சிருப்பாரு. ஸோ அந்த சீரியல் வந்து ஏன் குவிட் பண்ணீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அங்கே வந்துட்டு ப்ரொடக்ஷனுக்கும் இவருக்கும் பர்சனலாக ஏதோ ஒரு இஷ்யூஸ் போல. ஸோ செல்ஃப் ரெஸ்பெக்டை மீறி கொஞ்சம் பர்சனலாக அவங்க உள்ளே வந்ததால் ஒரு செல்ஃப் ரெஸ்பெக்டை விட்டு கொடுக்க முடியாமல் நான் அந்த சீரியல் வந்து குவிட் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. ஸோ ரொம்ப வருத்தங்கள், ஏன்னா ப்ரொடக்ஷனுக்கு இந்த மாதிரிலாம் வருவாங்களா, ஏன்னா உள்ள பர்சனல் விஷயம்லாம் போய் பேசுவாங்களா அப்படின்றது தான். ஸோ அதனால அந்த ரீசனால தான் அந்த சீரியல் நான் குவிட் பண்ணேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாரு. ஸோ எனிவே ஒரு நமக்கு ஒரு கிளியர் பிக்சர் கிடைக்குது. அதாவது அவர் குவிட் பண்ணுறாரு அப்படின்றது மட்டும் தான் ஆடியன்ஸ்க்கு தெரியுது தவிர அதுக்கு நடுவில் இவ்வளோ காரணங்கள் இருக்குது அப்படிங்கிறது அவர் சொல்லும் போது தான் நம்ம ஆடியன்ஸுமே புரிஞ்சுக்க முடியுது. அதே போல் பாரதிதாசன் காலனி சீரியலுமே அவருக்கு பெருசாக கை கொடுக்கல. ஸோ நான் தொடர்ந்து ஒரு அன்சக்ஸஸ்ஃபுல் ஹீரோவாக தான் அவர் இருந்துட்டு இருக்காரு. ஸோ நல்ல ஒரு ப்ராஜெக்ட் வெளித்திரையிலையாச்சும் கிடைச்சி அவருக்கு நல்ல ஒரு சக்ஸஸ் கிடைக்கணும் அப்படின்றது நம்ம சார்பாக வாழ்த்திக்கலாம். ஸோ இந்த அப்டேட் பற்றினா உங்களோட கமெண்ட்டை கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் அண்ட் பை.